இதெல்லாம் செக் பண்ணி பார்ப்பது போன்று கொஞ்சம் உடம்புக்கு சௌகரியமே அசதியாக இருக்குது மூணு நாளைக்கு மேல காய்ச்சல் வந்துட்டு அப்ப ரத்தத்தை கொண்டு போய் கொடுத்து நாங்களே சல்லிய கட்டி என்ற ரத்தத்தை செக் பண்ணி எனக்கு டெங்கு இருக்குதா எனக்கு கொரோனா வந்திருக்குதா எனக்கு என்ன நோய் இருக்குது என்று சொல்லி நானும் நீங்களும் என்னுடைய உடம்பையும் உங்களுடைய மொழியையும் உடம்பையும் செக் பண்ணி பார்ப்பது போன்று இந்த பணம் ஹலாலா என்ன கழுத்துல போட்டு இருக்கிற இந்த தங்க நகை இது ஹலால் ஆனதா என்னோட வீடு ஹலாலா நான் ஓடுற வாகனம் ஹலாலா நான் கையில கட்டிருக்கிற கடிகாரம் ஹலாலா இது எனக்கு எப்படி வந்துச்சு என் கையில கட்டிருக்கிற கடிகாரம் என் வாப்ப மூத்தானதுக்கு பிறகு என் அஞ்சு தம்பிமார் இருக்க ரெண்டு தாத்தமார் இருக்க யாருக்கும் சொல்லாம அதை நான் கையில் எடுத்து கட்டி இருக்கின்றேன் இது ஹலாலா இது ஹராமா எந்த மௌத்தா மௌத்தாவிட்டாரு எங்களுக்கு ஒரு ஊடு தான் இருந்துச்சு நான் என்ன செஞ்சேன்டா எல்லாரையும் வெளியே போட்டுட்டு எல்லாருக்கும் கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டு வாப்ப விட்டுட்டு போன வீட்டை ஏந்த வீட்டாக மாற்றி கொண்டுட்டேன் இது ஹலாலா இது கூடுமா அன்புக்குரிய நண்பர்களே சகோதரனே கொஞ்சம் பரிசீலனை செய்வது போல பாரத்தை நிறுத்தி பார்ப்பது போன்று நண்பர்களே சகோதரே தன்னுடைய சம்பாத்தியம் தன்னுடைய தொழில் தன்னுடைய சொத்துக்கள் தன்னுடைய உடைமைகள் என்பதையும் ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள் பெண்களை பற்றி பேசும்பொழுது சொல்லுகின்றான் குரான் ஒரு சூறா இருக்கிறது சூரத்து தலாக் என்று சொல்லி ஆச்சரியமான சூறா சூரத்து தலாக் இங்க இருக்கக்கூடிய உலமாக்கல் அணுகி அவரிடத்தில் இருந்து சூரத்து தலாக்கை படித்து பாருங்கள் ஆச்சரியமான சூறா சுரத்து நிக்காக இல்ல சுரத்து தலாக் இருக்கிறது அந்த சுரத்து தலாக் ஒரு ரகசியம் சொல்லுகிறாங்க கணவனை நம்பி வாழக்கூடிய மனைவி என்ற கணவன் தான் எனக்கு எல்லாம் எனக்கு இருப்பிடம் அவர் தருவாரு எனக்கு தருவாரு என் எல்லா விடயங்களுக்கும் பொறுப்பும் அவரு தான் தமிழ் துணிக்காக சொல்லி என்னை பொறுப்படுத்திருக்கிறார் எனக்கு செலவழிக்க வேண்டிய எந்த செலவும் எனக்கு இல்ல என்னிடத்துல பணம் இருந்தால் அந்த பெண் ஹஜ்ஜுக்கு செலவழிக்க வேண்டும் அந்த பெண் காத்து கொடுக்க வேண்டும் அந்த ரெண்டு செலவையும் தவிர ஒரு பெண்ணுக்கு வேற எந்த செலவும் இல்லை எல்லா செலவுகளுக்கும் பொறுப்பானவர் கல்யாணம் முடிப்பதற்கு முன்னால் தகப்பனார் கல்யாணத்துக்கு பிறகு கணவன் என்பது தான் அனைவருக்கும் தெரியும் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை மனைவி வாழ்ந்து கொண்டிருக்கிறார் பதினஞ்சு வருஷம் வாழ்றாங்க இருபது வருஷம் வாழ்றாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்றாங்க கண மனைவி இதுவரைக்கும் சம்பாதிக்க வேண்டிய தேவை அவளுக்கு ஏற்பட இல்லை கணவனை நம்பி வாழ்ந்து கொண்டிருந்தால் ஆனால் ஏதோ ஒரு காரணத்தின் காரணமாக கணவன் விட்டார் அல்லது கணவன் தலாக்கு சொல்லிவிட்டார் என்று வைத்துக் பெண்ணுடைய மனோநிலை வருஷம் சாப்பாட்டை பத்தி பிரச்சனை படவே இல்லை இருப்பிடத்தை பத்தி பிரச்சனைப்படவே படவே இல்லை உடுபுடைய பத்தி பிரச்சனை படவே இல்லை ஏன் கணவன் அனைத்தையும் செய்து தந்தாரு அவருடைய பொறுப்புலதான் நான் இருந்தேன் அவர் என்னை பாதுகாத்துக் கொண்டிருந்தாரு இன்றைக்கு இருபது வருடங்களுக்கு பிறகு ஏற்பட்ட ஒரு தவறின் காரணமாக ஏற்பட்ட ஒரு பிரச்சனையின் காரணமாக அவர்கள் என்னை தலாக்கு சொல்ல போகிறார்கள் நான் பிரியாவிளை விட்டு போகப் போகின்றேன் விவாகரத்து பெற்று பெற்று போகப் போகின்றேன் என்ற ஒரு பெண்ணுடைய மனோநிலை எப்படி இருக்கும் அன்புக்குரிய நண்பர்களே சகோதரர்களே அந்த தாயை பார்த்து குரான் சூரத்து தலாக்கு பேசுகிறது ஆச்சரியமாக பேசுகிறது அந்த பெண்ணுடன் குரான் உரையாடுகிறது عند عندك القران شغله غريبه ومن يتق الله يجعل له مخرجا ومن يتوكل على الله فهو حسبه ان الله قد جعل لكل شيء قدرا ومن يتق الله يجعل له من امره يسرا ومن يتق الله يعظم له عجرا എന്റെ കണവൻ എന്നെ കൈവിട്ടു വിട്ടാറ് എന്റെ വാപ്പ എന്നെ കല്യാണം മുടിച്ച് കൊടുത്തിട്ടാർ അവരും മൗത്താഹിട്ടാറ് നാം യാരിട്ട പോവേൻ യാര നമ്പുവേൻ എനിക്ക് யாரு செலவளிப்பாங்க என்று ஏங்கி கொண்டிருக்க கூடிய அந்த தாயை பார்த்து குர்ஆன் சொல்லுகிறது வமய்யத்தில்லாஹ யஜல் லஹு மஹ்ரஜ வயர்ஸுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப் வமய் யதவக்கல் அலல்லாஹ் ஃபஹுவ ஹஸ்புஹு இன்னல்லாஹ பாலிகு அம்ரிஹி கத் ஜஅல்லாஹு லிகுல்லி ஷைஇன் கத்ரஹு அல்லாஹும் மீது நம்பிக்கை வைக்கும் ஹராம் பானம் ஹலாலா சம்பாதிக்கும் பணத்தை கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க ஹலாலா ஹராமா என்று சொல்லி அல்லாஹ் எனக்கு உங்களுக்கும் துணை பிரிவானாக பௌரிக்க செய்வானாக உங்களோட ஊரில் இருக்கக்கூடிய உங்களோட மகளால் இருக்கக்கூடிய உலமாக்கள நாடுங்க அவர்களின் மூலமாக வியாபாரம் செய்வது தொழில் செய்ய போறோம் எப்படி தொழில் செய்வது எப்படி ஹலாலா சம்பாதிப்பது எப்படி ஹலாலாக தேடுவது சோம்பேறிகள் இருக்கவும் வானம் அல்லாஹ் தருவான் என்று வீட்டுக்குள்ளே குங்கவும் முடியாது உ அல்ல நி ஜாலலத் அருளத நூலன் பம் சுஃபி மன வெளியே போய் நல்லக தேடிக் கொள்ளுவோம் இங்க வாழவர் தேட தேடுவானம் நல்லக பேச்சு நல்ல வீடு கட்டி நல்ல இடங்கள்ல பெரிசாக வாழ வேண்டும் அப்படி நீயத்து வையுங்கள் ஏன் குரான் ஜும்மாவுடைய தொழுக ரெண்டரை காத்து தான் நாலு தொலைலாது அசருக்கு நாலு தன் அஞ்சு தொலைலாது சுமகுக்கு ரெண்டு தான் அது மிச்சம் ரெண்டுக்கு மேல தொழ முடியாது சம்பாதிக்கணும் எவ்வளவு தேடணும் ஹஜ்ஜிக்கு அளவு சொன்ன மார்க்கம் நோம்புக்கு அளவு சொன்ன மார்க்கம் ஜக்காத்து ரெண்டரை வீதம் என்று சொன்ன மார்க்கம் தொழுகைக்கு பக்தி சொன்ன மார்க்கம் தொழுகைக்கு அளவு சொன்ன மார்க்கம் சம்பாதிக்கிறதுக்கு அளவு சொல்ல இல்லை

இது ஒரு பெரிய ஒரு பாடம் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைப்பது வேறு நாங்கள் உழைப்பு செய்வது வேறு நாங்கள் முயற்சி செய்வது வேறு ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு மோதக்கூடியது பாதுகாப்பாயாக இயலாமையை விட்டு பாதுகாப்பாயாக நல்லாக சம்பாதிக்க வேண்டும் ஹலாலாக சம்பாதிக்க வேண்டும் குழந்தைகளுடைய கல்விக்கு செலவழிக்க வேண்டும் வைத்தை நிறைப்பதற்கு செலவழிப்பது போன்று குழந்தைகளுடைய தலையையும் நிறைக்க வேண்டும் வைத்த நிறைப்பதற்கு என்ன செய்ய முடியும் மீனை வாங்கிக் கொடுத்தாட வயிறு நிறையும் மீனை பிடிச்ச சொல்லிக் கொடுத்தா பிள்ளையினுடைய தலை நிறையும் உழைப்பை சொல்லிக் கொடுங்கள் கல்விக்கு செலவழியுங்கள் கல்வியில குழந்தைகளுடைய எஜுகேஷன் கல்விக்காக வேண்டி முன்னுரிமை முதன்மைப்படுத்துங்கள் கல்வியை மார்க்க கல்வி உலக கல்வி சுஹானல்லாஹ் உலகத்தில் வாழ வேண்டும் குழந்தைகள் கை நிறுத்தி வாழக்கூடாது எங்களுடைய குழந்தைகளுடைய கை மேல் இருக்க வேண்டும் எதுக்கு என்ன செய்ய வேண்டும் எனவே அன்புக்குரிய நண்பர்களே சகோதரர்களே இந்த இரண்டுக்கு மத்தியில் அல்லாஹ் மீது நம்பிக்கை ரிஸ்க் அல்லாஹ் பொறுப்பு நாங்கள் எல்லாரும் அப்துல் அல்லாஹ் தான் ரசாக் நாங்கெல்லாம் அப்துல் அல்லாஹ் தான் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கையை தன்னுடைய உள்ளத்துல பதிய வைத்துக் கொண்டு சோம்பேனிகளாக இல்லாமல் அல்லாஹுடைய நானும் வாழ்ந்து குடும்பத்தையும் வாழ வைத்து பிறரையும் வாழ வைத்து உலகத்துக்கு சலாம் சொல்ல எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் துணை புரிவானாக செய்வானாக நல்லருள் பாலிப்பானாக யாழ்லா என்னுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக யல்லா பாவத்தின் மீது வெறுப்பையும் கசப்பையும் ஏற்படுத்தி வைப்பாயா பாவத்தின் மீது வெறுப்பை ஏற்படுத்துவதாக பாவத்தை கஷ்டமாக்கி வைப்பாயா ஹலாலான உணவை நசைபாக்குவாயா ஹராத்தை விட்டு பாதுகாப்பாயா ஹராத்தை விட்டு பாதுகாப்பாயா வாழ்க்கையை மனமாக்கி வைப்பாயா கடன் இல்லாத வாழ்வை நசைவாக்குவாயா குறையில்லாத செல்வத்தை நசைவாக்குவாயா നിങ്ങളുടെ പിള്ളേകളുടെ വാൽക്കിലെ വറക്കത്തെ ചെയ്യുമായ അവൾക്ക് നീയെ പോതുമാറവൻ അല്ല താങ്കൾ ചെയ്ത തവറുകളിൽ കാരണമാ അവളെ ശോധിത്തു വിടാതെ അല്ല താങ്കൾ ചെയ്ത പാവത്തിൻ കാരണമാ നീ അവളെ തണ്ടിത്തു വിടാതെ അല്ല എങ്ങളെ പുറത്തറുവായാക എങ്ങളെ ഏറ്റക്കൊള്ളുവായാക എങ്ങളെ കബൂൽ ചെയ്യുവായാക വാഹിർ ദഅവാന അനിൽ ഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ